நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியல் செய்த சம்பவம் ஒருத்தரையும் விட்டு வைக்காமல் இயக்குனர் செய்த காரியம். இப்போது சன் டிவியின் டிஆர்பியை முதலிடத்தில் வைத்திருக்கும் சீரியல் எதிர்நீச்சல் சீரியல் விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாமல் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த தொடரை இயக்குனர் திருமுருகன் இயக்கி வருகிறார். பெரும்பாலான நட்சத்திரங்கள் இந்த தொடரில் நடித்து வருகின்றனர். பெண்களை மையமாக கொண்டு கதைக்களம் நகர்ந்து வருவதால் இந்த சீரியலுக்கு பெண் ரசிகைகள் அதிகம் இருந்து வருகின்றனர். சமீபத்தில் இந்த தொடருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. அது மட்டுமன்றி இந்த தொடரின் கதைக்களம் சமூகத்தை சம்பந்தப்பட்டு எடுக்கப்பட்டு வருவதால் நட்சத்திரங்கள் போட்டி போட்டு நடித்து கலக்கி வருகின்றனர். இந்த நிலையில் எதிர்நீச்சல் நாடகத்தில் நடித்த பிர பிரபலங்களுக்கு இயக்குனர் திருமுருகன் ஒரு காரியத்தை செய்துள்ளார் என்று இணையத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது எதிர்நீச்சல் சீரியல் வெற்றிகரமாக விறுவிறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் அந்த கதைக்கு உயிர் கொடுக்கும் நடிகர்களுக்கு பெரிய ஹோட்டலில் விருந்து வைத்துள்ளார். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை இணையத்தில் வெளியாகியுள்ளது. இயக்குனர் திருமுருகன் இதற்கு முன்னர் தேவயானி வைத்து பிளாக் பஸ்டர் சீரியலான கோலங்கள் நாடகத்தை இயக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.